வணக்கம், என் பேர் அருள்மதி, பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன். என்னோடய வயசு 43. சித்தமுத்திரை பயிற்சி வகுப்பில் 61வது பேட்சில் சேர்ந்து படிச்சுட்ருக்கேன். எனக்கு இதை ரெக்கமெண்ட் பண்ணது வந்து என்னோடய சிஸ்டர்ஸ் தான் இந்த கோர்ஸ் எனக்கு ஆக்சுவலாக ரெக்கமெண்ட் பண்ணாங்க. இந்த பயிற்சி வகுப்பில் சேர்ந்ததுலேருந்து என்னுடைய உடலில் பல நோய்கள் எந்த முத்திரையினால சரியாச்சு அப்படின்னு தெரியாத அளவுக்கு நிறைய ரிலீஃப் கிடச்சிருக்கு. எனக்கு மெயினாக வந்து கழுத்து தோள்பட்டை வலி இருந்தது. ஐயா அவர்கள் சொல்லி கொடுத்த அந்த உச்சாஸ் மற்றும் கணேச முத்திரையினால இப்போ எனக்கு அந்த தோள்பட்டை வலியிலேருந்து நிவாரணம் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக எனக்கு தைராய்டு ப்ராப்ளமும் இருந்தது. தைராய்டு ப்ராப்ளம் நான் கன்சல்ட் பண்ணப்ப தைராய்டு முத்திரைக்கு நீங்கள் உதான முத்திரை செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னதுனால நான் தொடர்ந்து உதான முத்திரையை டெய்லி ரெகுலராக எடுத்துக்கிட்டதுனால எனக்கு அதனால் வந்த ப்ராப்ளம்ஸ் இப்போ ஓரளவு ரெக்கவர் ஆயிருக்கு. இந்த தொண்டை அடைப்பு, அதுக்கப்புறம் முடிக்கொட்டுற பிரச்சனை கூட இதன் மூலிமா எனக்கு சரியாகிருக்கு. இந்த பயிற்சி வகுப்பில் சேர எனக்கு ரெக்கமெண்ட் பண்ண சிஸ்டர்ஸ்க்கு நான் இது மூலியமாகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த பயிற்சி வகுப்புல எனக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்த ஐயா அவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நன்றி.